Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் Matthew இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வசனங்கள். கல்லறைகளும் திறந்தது, நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில் அவர் வந்து தன்னுடைய ஆவியை விட்டார் என்று பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அதுக்கான அடையாளங்கள் என்னென்ன நடக்குதுன்னா, தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது, பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது. பாருங்க, எருசலேமில் அந்த பார்த்தீங்கன்னாக்கா எல்லா மலையும் குன்றுகளும் இப்படி தான் இருக்கும் அதோடைய ஸ்ட்ரக்சரே. பார்த்தீங்கன்னா இயேசு இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆவியை விட்ட உடனே பாருங்க, ஒரு பூமி அதிர்ச்சி உண்டாகுது. தேவாலயத்தின் திரைச்சீலை கிழியுது, பூமி அதிர்ச்சி உண்டாகுது, கன்மலைகள் பிளக்குது. பூமி அதிர்ச்சியில் கன்மலைகள்லாம் பிளக்குது. பாருங்க, இந்த கல்லறைகள், அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கல்லறைகள் திறந்தது, நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அவர் உயிர்த்தெழுந்த பின்பு பாருங்க, இதில் ஒரு சின்ன ஒரு இடமாற்றம், எழுத்து பிழை வந்திருக்கிறது. என்னென்னா, ஆ ஆதி அந்த மூல மொழியில், இது வந்து புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியில் எழுதப்பட்டது. அந்த மூல மொழியில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவர் உயிர்த்தெழுந்த பின்பு, பாருங்க ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் அவர் உயிர்த்தெழுந்த பின்பு, இது ஸ்டார்ட் பண்ணிட்டு உயிர்த்தெழுந்த பின்புன்னு ஆரம்பிச்சுட்டு ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தை சொல்லியிருக்கணும். அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. கல்லறைகளும் திறந்தது, நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அவர் அவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தை பிரவேசித்து அநேகர் காணப்பட்டார். பாருங்க, இது வந்து அந்த ஒரு சின்ன இடமாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதாவது மூல மொழியில் கரெக்டாக போடப்பட்டிருக்கு. இதை மொழிபெயர்க்கும் போது சின்ன ஒரு மாற்றம் இங்கே நடந்திருக்கு. ஆண்டவர் முதற் பலனானவர், முதற் பலனானவர் அவர் தான் உயிர்த்தெழுதலில் முதற் பலனானவர். அப்போ இங்கே வந்து அவர் மரித்து அவர் ஜீவனை விட்டார்னு சொல்லும்போதே இங்கே தேவாலயத்தை திரைச்சீலை மேல் தொடங்கி கீழே ரெண்டாக கிழியுது, பூமி அதிர்ச்சி, கண்மலைகளும் பிளந்தது. இதோட நிறுத்தியிருக்கணும். கல்லறைகளும் திறந்ததுன்னு சொல்லி அந்த கண்மலைகள் பிளந்தது அதோட தான். கல்லறைகளும் திறந்தது வந்து இந்த ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் அவர் உயிர் தெழுந்த பின்புங்கிறதுலேருந்து ஆரம்பிச்சிருக்கணும். அதில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு. பாருங்கள், இதில் வந்து நம்ம ஒன்று பா பார்ப்போம். கொலோசையர் கொலோசையர் ஒன்றாம் அதிகாரம் கொலோசையர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், அவரே சபையாகிய சரீரத்துக்கு தலையானவர், எல்லாவற்றிலும் முதல்வராய் இருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேருமானவர். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, அவர் தான், அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேருமானவர். அவர் முதற் பேராய் அவர் தான் உயிர் தெழுந்தார். மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேரானவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் தான் முதற் பலனானவர், முதற் பேரானவர். அப்படி இருக்கும்போது இவர் ஆவியை விட்டார் என்று சொல்லி அடையாளங்கள் சொல்லப்படும் போது இந்த கல்லறைகளும் திறந்தது நித்திரை அடைந்த நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்ததுன்னு சொல்கிறது அந்த முதல்ல வராது. அவர் உயிர்த்தெழுந்த பின்பு தான் நடந்திருக்கணும். பாருங்க, அப்படி உயிர்த்தெழுந்த பின்பு கல்லறைகள் திறக்குது, நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. பாருங்க, இது வந்து மகிமையின் சரீரத்தில் தான் அவர்கள் எழுந்திருக்கிறார்கள். நல்லா கேட்டுங்க, மகிமையின் சரீரம். இது வந்து ஆண்டவர் உயிரோடு இருக்கும் நாட்களில் அநேக மரித்து போனவர்களை அநேக மரித்து போனவர்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறார், உயிரோடு எழுப்பியிருக்கிறார். அப்போ அவங்க வந்து உயிரோடு எழும்பி அவங்க எல்லா நார்மலாக அவங்க வந்து மனுஷனாக எல்லாருக்கும் எல்லாரும் அவர் சாதாரண சரீரமாக தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் இந்த இடத்தில் சொல்லப்படுகிற உயிர்த்தெழுதல் மகிமையின் சரீரத்தை குறிக்கிறது. இது வந்து எல்லாருக்கும் கண்களுக்கும் தெரியப்படவில்லை. பாருங்கள், இந்த மகிமையின் சரீரத்தை எழும்புகிறவர்கள் எங்கே அவங்க பண்ணுறாங்கன்னா, எழுந்திருந்து அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு, அவங்க உயிர்த்தெழுந்த பின்பு புறப்பட்டு எங்கே போகிறாங்கன்னா, பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து, பரிசுத்த நகரமாக எருசலேமில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார். அநேகருக்கு. அப்போ வந்து எல்லாரும் பார்க்கல, இந்த அநேகருக்கு காணப்பட்டார்கள். இது மகிமையின் சரீரத்தில் இருக்கிறாங்க. அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இது எதுக்காக இப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, இது ஒரு அடையாளம். மரித்தபோது எப்படி அடையாளம் காணப்படுகிறதோ, உயிர் தெழும்போது உயிர்த்தெழுதின் அடையாளமாக நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள், நாம் மரித்தாலும் நாம் உயிரோடு எழும்பியிருப்போம், உயிரோடு எழும்புவோம், மகிமையின் சரீரமாக எழுப்பப்படுவோம் என்பதற்காக தான் இதெல்லாம் அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது, காண்பிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, ரெண்டு கொரிந் ஒன்று கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பாருங்க, இருபதாம் வசனம் பார்த்தா, கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களில் முதற் பலனானவர். ஆமென். அவர் தான் முதற் பலனானவர். அப்போ வந்து அவர் ஆவியை விட்டபோது கல்லறைகள் திறந்தது, பரிசுத்தவான்கள் உயிரோடு எழும்புனாங்கங்கிறது வந்து அது அவர் உயிரை விடும்போது வரல, அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பும்போது அவர் உயிர் தெழுந்த பின்பு என்று சொல்லப்பட்டதுக்கப்புறம், அவர் முதலாவது எழும்புனதுக்கு அப்புறம் தான் பரிசுத்தவான்கள் எழும்புறாங்க. அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்களிலே பார்த்தோம் என்றால், ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். ஆமென். அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். முதற் பலனானவர் கிறிஸ்து. பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திட்டமாக இதில் காண்பிச்சு கொடுக்குறாரு.
ஆதாமுக்கள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். எப்படி ஆதாமுக்கள் எல்லாரும் மரிக்கிறாங்க? பிறக்கும் போதே பாவியாக தான் பிறக்கிறோம். ஆதாம் பாவம் செய்தான். ஆதாம் வழியில் வருகிற ஒவ்வொரு மனுக்குலமும் பாவிகள் தான். அப்போ பாருங்க, இப்படி இருக்கிற ஒரு கான்செப்டை கிறிஸ்து கிறிஸ்து வந்ததுக்கப்புறம் கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வசனத்தின்படி நாம் நடக்கும்போது, அவருக்கென்று உண்மையாக இருக்கும்போது பாருங்க, கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. உயிர்ப்பிக்கப்படுவோம், நாம் உயிர்ப்பிக்கப்படுவோம். அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆமென். முதற் பலனானவர் கிறிஸ்து. எல்லாரும் அவங்கவுங்க அந்தந்த டைமில் அவங்கவுங்க உயிர்ப்பிக்கப்படுவாங்க. ஆனால் இந்த உயிர்ப்பிக்கப்படுதலே முதற் பலனானவர் கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து தான் முதல்ல அவர் உயிர்த்தெழுந்தார். அதற்கப்புறம் தான் பரிசுத்தவான்களாகிய ஒவ்வொரு உயிர்ப்பிக்கப்படுறாங்க. அந்த வரிசையில் நமக்குன்னு எப்போ ஆண்டவர் நிர்ணயித்திருக்கிறாரோ பாருங்க, அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். உங்களுக்கும் எனக்கும் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் நமக்கு எப்போது நாள் குறிக்கப்பட்டிருக்கிறதோ அப்போது நாம் உயிர் தெழுவோம். பாருங்க, அப்போ முதல் பலனான கிறிஸ்து பின்பு அவர் வருகையில் பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். ஆமென், அல்லேலூயா. பின்பு அவர் வருகையில் என்று சொல்லப்பட்டது ரகசிய வருகை. ரகசிய வருகையின் போது மரித்தவர்கள் முதலாவது மரித்தவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள். அடுத்துக்கப்புறம் உயிரோடு இருக்கிற நாமும் உயிரோடு எழுந்திருப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, இந்த காரியங்கள் இதுக்கு அடையாளமாகத்தான் முன்பே அவர் உயிர் தெழும்போது பரிசுத்தவான்கள் கல்லறைகள் கல்லறைகளும் திறந்தது, நித்திரடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது என்று இதில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்துக்கொண்டிருக்க உங்கள் ஒவ்வொருவரும் அடிமை என்னோடும் ஆவியானவர் பேசிக்கொள்கிறது என்னவென்றால், நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வசனத்தின்படி வாழ நம்மளை அர்ப்பணிக்கும் போது, ஒப்பு கொடுக்கும்போது, விட்டு கொடுக்கும்போது, அதன்படி வாழ பிரயாசப்படும் போது அவர் மரித்தோரிலிருந்து எழுப்புகிறவர் போல, ஆண்டவரே அப்பா மரித்தோரிலிருந்து எப்படி அநேக பரிசுத்தவான்கள் அவர்கள் உயிர்த்தெழுந்தார்களோ, நாம் உயிர்த்தெழுகிறதுக்கு பங்குள்ளவர்களாக இருக்கிறோம். முதலாவது உயிர்த்தெழுந்தவர் கிறிஸ்து. அவனவன் தன் தன் வரிசையில உயிர்ப்பிக்கப்படுவான் என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் உயிர்த்தெழுதலில் நாம் பங்கடைவோம். ஆமென், அல்லேலூயா. இவ்வேளையில் இந்த வசனத்தை தியானித்து இந்த நாளில் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. அப்பா நன்றி, அப்பா நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா அந்த ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திரே, ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே எங்களோடு ஆண்டவரே அதிகமாய் இடைப்பட்டு கொண்டிருக்கிறேன், பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த வசனத்தின் மூலம் எங்களோடு பேசினீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் ஆண்டவரே அப்பா மரித்தோர்ந்து உயிர்த்தெழுந்த முதற் பலனானவர், முதற் பேரானவர் ஆண்டவரே கிறிஸ்துவே. ஆண்டவரே உம்முடைய வழியில் அப்பா நடக்கிற நாங்கள் ஆண்டவரே எங்களுக்குன்னு நீர் கொடுக்கப்பட்ட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அளவுக்கு படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர அவனவன் தன் தன் வரிசையில உயிர்ப்பிக்கப்படுவான் என்ற வசனத்தின்படியாக இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க உங்கள் ஒவ்வொருவரோட அடிமை என்னோடும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆவியானவரே நீர் பேசிக் கொண்டிருக்கிற ஆண்டவரே எங்களோட வரிசையிலே அப்பா எங்களை உயிர்ப்பிக்க நீர் வல்லவராக இருக்கிறீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடத்தின் பத்தொன்பதாம் தேதியை காண கிருபை செய்கிறேன். நன்றி தகப்பனே. இந்த புதிய நாளில் ஆண்டவரே புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை ஓட உழைக்க பலன் தருகிறதுக்காக நன்றி செலுத்திக்கிறோம். காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறதுன்னு சொல்லிக்கிறேன். உடைய புதிய கிருபைகள் நிரப்பி பலப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. ஸ்தோத்திரம். எல்லா கண்களை தயக்கடிக்கு கிருபை சேர்க்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்துகிறேன். அப்பாலே போ சாத்தானை விரட்டுறாபா. எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காத போக செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உன்னை தொடுகிறேன், கண்மணியை தொடுகிறேன் என்ற வசனப்படியாக ஹல்லேலூயா. திரத்திரபா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும் என்ற வசனப்படியாக நீர் அப்படியா எங்களை ஒவ்வொரு ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.